விடுவார்களா பாகிஸ்தான்? விடுவார்களா எதிர்நிலை மதவாதிகள்? அவர்கள் முந்நூற்றி எழுபது சட்டத்தை எடுத்ததற்கு பழி வாங்குவதற்காக இப்பொழுது பாமர மக்களை தீவிரவாதம் என்ற பெயரில் கொலை செய்திருக்கின்றார்கள். இந்தியாவில் மதத்தை வைத்து இனி எவரும் அரசியல் செய்யக்கூடாது. அப்படி செய்ய நினைத்தால் அவர்களை தனி தீவில் அடைக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு புதிய சட்டம் இங்கே உருவாக வேண்டும். மக்களுக்கு என்ன சேவை செய்கின்றீர்கள், என்ன செய்யப் போகின்றீர்கள் என்பதை கொள்கையாக வகுத்து மட்டும்தான் வாக்குகளை நீங்கள் சேகரிக்க வேண்டும். மதத்தை வைத்தோ, ஜாதிகளை வைத்தோ, இனத்தை வைத்தோ நீங்கள் வாக்குகளை சேகரித்தால் அந்த கட்சி அந்த கட்சியை தடை செய்ய வேண்டும் என்ற புதிய சட்டத்தை உருவாக்க வேண்டும். அதற்கு சரியான ஜனநாயகமிக்க தலைவர்கள் இங்கு தோன்ற வேண்டும். அப்படி தோன்றுவதற்கு சரியாக ஜனநாயக ரீதியில் வாக்குச்சீட்டு முறையில் இங்கு தேர்தல் நடத்த வேண்டும். விடுவார்களா தந்திரசாலிகள்? ஆட்சியில் அமர்ந்து விட்டார்கள், ருசி பார்த்து விட்டார்கள். நோகாமல் நோன்பு கும்பிடும் வகையறை சார்ந்தவர்கள்தான் சனாதனவாதிகள். உயர்ந்த பதவி, எல்லா சலுகைகளும், கஷ்டப்படாமல் கடவுளின் பேரில் எல்லா சலுகைகளையும் பெற்று வேர்வை வராமல் அனுபவிப்பதற்காக தான் அந்த இனம் மனுவின் வழியாக மனுஸ்மிருதி என்ற ஒரு கொள்கை கோட்.